இந்த மாதம் 22ஆம் தேதி அயோத்தியில் ராமருக்கு பிரம்மாண்டமான கோவில் திறப்பு விழா பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்றது. அதில் amithabbachan, super star rajinikanth, siranjeevi, ramsaran, Dhanush, Alia Bhatt, Katrina Kaif உட்பட பல நடிகர் நடிகைகள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த திறப்பு விழாவில் முன் வரிசையில் super star rajinikanth, Sachin, Mukesh Ambani உள்ளிட்டோருக்கு மட்டும் சீட் அலோகேட் பண்ணப்பட்டிருந்தது. ரஜினியோட ஒய்ஃப் லதா, Dhanush, அவரோட பசங்க ஆகியோருக்கு பின் வரிசையில் தான் சீட்டை அலோகேட் பண்ணியிருந்தாங்க. இதனால் ரஜினி விழா ஏற்பாட்டாளர்கள்கிட்ட தன் குடும்பத்திற்கு முன் வரிசையில் சீட் அலோகேட் பண்ணி தரணும்னு கேட்டிருக்காரு. ஆனால் கடைசி நிமிஷத்தில் எந்த மாற்றமும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ரஜினிக்கு மட்டும் முன் வரிசையில் சீட் தரப்பட்டது. ஆனால் சச்சின் ரஜினிக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருக்க ஃபோட்டோ நெட்டில் வெளியாகிருக்கு. அதே போல் முன்வரிசையில் ரஜினியை பார்த்த முகேஷ் அம்பானியும் அவரோட ஒய்ஃப் nitha ambaniயும் ரஜினிகிட்ட வந்து வணக்கம் தெரிவித்து வரவேற்கிற ஃபோட்டோவும் வெளியாகிருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு தெற்கில் மட்டும் இல்லாமல் வடக்கிலையும் நல்ல செல்வாக்கு இருக்குன்னு இதன் மூலம் தெரியுது. ஆனால் என்ன, சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்த கௌரவத்தை அவர் குடும்பத்திற்கும் கொடுத்துருக்கலாம்.